மீந்து போன இட்லியில் ஒரே மாதிரி உப்புமா செஞ்சு செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய இட்லி முட்டை கொத்து தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எதில் பார்த்தாலும் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதை என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன், அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு கடாய் எடுத்து கடாய் நல்லா சூடானதோ அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயத்தை நீட்ட வாக்கில் கட் பண்ணிட்டேன். நல்லா வதக்கி எடுத்துட்டேன். அதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி அப்புறம் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் போட போகிற பொடி என்னவோ மஞ்சத்தூளும் கறி மசாலா பொடி மட்டும்தாங்க, வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. நிறைய பேர் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பெப்பர் பொடி இதெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் நான் போடலை. நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணும்போது வெறும் கறி மசாலா பொடியும் மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு மூணு முட்டையை உடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த முட்டையை அதுலேயே உடச்சி ஊற்றி நல்லா பொடி மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது உதிர்த்து வச்சுருக்கக்கூடிய இட்லியை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உண்மையை சொல்லப்போனால் டேஸ்ட்டு என்னவோ மீனோட முட்டையோட டேஸ்ட் மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலை டெய்லி அப்டேட்டாக நம்ம சமைக்கக்கூடிய உணவுகள் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வரோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சமைக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.